இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். இந்த Market Fall-ல என்ன செய்யணும்? யாருமே இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணல. சரி, யாருமே ப்ரிப்பேர் பண்ணல அப்படிங்கிற போது முக்கியமான சேலஞ்ச் என்னன்னா, அடுத்து என்ன செய்யறதுன்ற குழப்பம். வெயிட் பண்ணலாமா, நிறைய வாங்கலாமா, கொஞ்சமாக வாங்கலாமா, அல்லது இன்னும் பேட் நியூஸ் வருமா என்று யோசித்து வாங்கலாமா? இப்படி எல்லார் மைண்ட்லேயும் நிறைய கேள்விகள் இருக்கு. சில பேர் இந்த கேள்விகள் எதையுமே கேட்காம, நான் இந்த பங்கை 100 ரூபாயில பார்த்தேன், அதனால் இப்போ 88 ரூபாயில நான் வாங்குறேன், 12% சீப்பர்னு வாங்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் மார்க்கெட் இந்த இறக்கத்தில் இன்னும் எவ்வளோ தூரம் பயணிக்கும்ன்றது யாருமே யோசிக்காத ஒரு விஷயமா இருக்கு. ஒரு பக்கம் வாங்கிறதையே வேலையா எல்லாரும் வச்சிருந்த ஒரு காலகட்டம் முடிஞ்சு இப்போ விற்கவும் பல பேர் யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். எங்க விற்பாங்க? எங்கெல்லாம் நிறுவன மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கோ, எங்கெல்லாம் நிறுவனத்தினுடைய பர்ஃபார்மன்ஸ் மந்தமாக இருந்தும் நிறுவன மதிப்பு அதிகமாக இருக்கோ, அங்கெல்லாம் பங்கு விற்பனை சூடு பிடிக்கும். என்ன சார் மார்க்கெட் இறங்கியிருக்கு, நீங்கள் பங்கு விற்பனை சூடு பிடிக்கும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் மார்க்கெட் சில எதிர்பார்ப்புகளோடு ஒரு நிறுவனத்தினுடைய விலையை உயர்த்தி வைத்தது. அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத பட்சத்தில் மார்க்கெட் தன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு அந்த பங்குகளை விற்கலாம் என்ற ஒரு முடிவுக்கு வரலாம். இறங்குற மார்க்கெட்டில் இந்த முடிவுகள் இன்னும் வேகமாக எடுக்கப்படும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஸோ இந்த மார்க்கெட்டில் விற்கக்கூடாது என்று நினைத்த பல பங்குகளை பலரும் விற்க தயாராகிறார்கள் என்பது என்னுடைய முதல் அப்சர்வேஷன். ரெண்டாவது அப்சர்வேஷன், விலை அதிகமாக இருந்த ஒரு பாயிண்டை மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த விலையோடு கம்பேர் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய விலையை பார்த்து பங்குகளை வாங்கவும் பல பேர் தயாராக இருக்கிறார்கள். ஸோ 52 வீக் ஹைலேருந்து இவ்வளோ இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக அதை வாங்குறதுக்கும் பல பேர் தயாராக இருக்காங்க. மூணாவது, எப்படியாவது இந்த கடந்த சில நாட்களில் இழந்த பணத்தை மீட்டு விட வேண்டும், அதனால் இன்னும் அதிகமாக நான் ட்ரேடிங் பண்ணுறேன்னு ஒரு கூட்டம் ரெடியாக இருக்குது. இந்த மார்க்கெட் இந்த மாதிரி துரிதப்படுத்தும் ஒரு முதலீட்டு போக்குக்கு சரி வராது என்பதை முதல்ல நான் பாயிண்ட் அவுட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஸ்லோ டவுன் பண்ணணும், ஸ்பீடப் பண்ணக்கூடாது. ஸ்லோ டவுன் பண்ணணும்னா எதையுமே செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. ரொம்ப செலக்டிவான இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷன்ஸை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். சராசரியான முதலீட்டு முடிவுகளை முழுவதும் தவிர்க்க வேண்டும். ஏன்னாக்கா சராசரியான முடிவை எடுத்தீங்கன்னா அந்த முடிவு தப்பாச்சுன்னா உங்களுக்கு நஷ்டம் வந்துடும் போர்ட்ஃபோலியோவில். இன்னைக்கு ஹை குவாலிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸ் மட்டும்தான் எடுக்கணும்னு நீங்கள் முடிவு எடுக்கணும். ஸோ ஸ்பெகுலேட்டிவ் ஷேர்ஸ் பக்கம் இப்போ போகிறதுல அர்த்தம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாக்கா மார்க்கெட் இப்போ ஸ்பெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு மூடில் இல்லை, பயம் ஸ்லோவாக அதிகரிக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அப்போ அந்த டைமில் போய் நீங்கள் ஸ்பெகுலேட் பண்ணீங்கன்னா உங்களால் லாபம் பண்ண முடியாது, மாறாக நீங்கள் ஈஸியாக நஷ்டம் பண்ணிடுவீங்க. ஸோ இந்த சில ஆண்டுகளில் நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை எப்படி காப்பாற்றுறது அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு வந்தால் அதற்கான விடை முதல் பாயிண்டே உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டியை குறைச்சிக்கிட்டு இன்னும் ஸ்லோவாகவும் நிதானமாகவும் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து உங்கள் கையில் இருக்கிற பணத்தை ரொம்ப பொறுப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணணும். எல்லா பணத்தையும் அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் மாறி வரும் இந்த மார்க்கெட் சூழ்நிலைக்கு முக்கியமான தேவைகள். இந்த தேவைகளை நம்ம எல்லாருமே நம்முடைய போர்ட்ஃபோலியோவில் நிறைவேற்றணும். அப்போ தான் அந்த போர்ட்ஃபோலியோ இங்கேருந்து பாதிப்புக்கு உள்ளாகாமல் அட்லீஸ்ட் இப்போ இருக்கிற இடத்துலையாவது இருக்கும், வருங்காலத்தில் இதோட ஒரு பெட்டர் பிளேஸை நோக்கி போகும். ஸோ ஒரு இன்வெஸ்டர் இதையெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் இந்த மார்க்கெட் காலகட்டத்தில் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். மாறாக அவசர போக்கில் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த விஷயங்கள்லாம் மறுபடியும் நடக்கும்னு கண்மூடித்தனமாக நம்பி இறங்குற எல்லா பங்கையும் நீங்கள் வாங்கினீங்கன்னாக்கா அது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்காது. இதை நான் உறுதியாக சொல்வேன். ஏன்னா இந்த மார்க்கெட்டினுடைய தேர்வுகள் வேகமாக மாறுகின்றன. இந்த மார்க்கெட் விரும்பக்கூடிய தொழில்கள் புதிதாக மாறுகின்றன. இந்த மார்க்கெட் வாங்க விரும்பும் நிறுவனங்கள் மாறப்போகின்றன. இதெல்லாம் நடக்கும்போது நீங்கள் மாறித்தானே ஆகணும். நீங்கள் பழையபடி 2 வருஷம் முன்னாடி வாங்கின பங்கை இன்னைக்கு அதோட பீக் விலையிலேருந்து 10% குறைஞ்சிருக்குன்னு வாங்குறதுல அர்த்தமே கிடையாது.
ஏறாத பங்கு, ஏற்கனவே இறங்கி ஒரு குறைஞ்ச விலையில் இருக்கக்கூடிய பங்கு நாளைக்கு நல்லா பண்ணுமான்னு பார்த்து அந்த மாதிரி ஒரு 4-5 பங்குகளை தேர்வு செஞ்சு தான் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணணும். So stocks which are out of favour, stocks which are in the dog house, அதாவது யாருமே தொட விரும்பாத பங்குகளில் சில நல்ல பங்குகளை வாங்கி அந்த பங்குகளை வெற்றி காண வேண்டியது உங்களுடைய ஒரு கடமை, பொறுப்பும் கூட. இப்படி ஒரு வித்தியாசமான மாறுதலான முதலீட்டு அணுகுமுறையை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். எந்த பங்குல டவுன் சைடு இல்லையோ அந்த பங்கை வாங்கணும். ஏன்னா இன்னைக்கு இழப்பை தவிர்ப்பது தான் உங்களுடைய முக்கிய தேவை. If you avoid a down side, then the upside is all yours. Whereas இன்னைக்கு நீங்கள் வாங்கிட்டு இங்கேருந்து ஒரு 30% கீழே போயிட்டு அங்கேருந்து 50% மேலே போனால் கூட உங்கள் அப்சைடு வந்து குறைஞ்சிருது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்படின்னாக்கா 100 ரூபாய்க்கு நீங்கள் இப்போ வாங்குற பங்கு அங்கேருந்து 30% இழந்து 70 ரூபாய்க்கு போயிட்டு அங்கேருந்து 50% கூடி 105 ரூபாய்க்கு போனால் கூட உங்களுக்கு 5% லாபம் தான் கிடைக்கும். ஓகே, ஆனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிக்க போகிற அந்த டென்ஷன் இருக்குது பாருங்க, அது சில தருணங்களில் உங்களை 70 ரூபாய்க்கு அந்த பங்கை விற்க கூட செஞ்சிடும். ஸோ நிதானம் ரொம்ப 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 முக்கியம். இன்னைக்கு வாங்குற வேகத்தை குறைச்சிக்கணும். புதிதாக சில ஐடியாஸை உங்களுடைய போர்ட்ஃபோலியோ நீங்கள் சேர்த்துக்கணும். அந்த போர்ட்ஃபோலியோஸை ட்ராக் பண்ணணும். இது ரிசர்ச் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டம், ட்ரேடிங் பண்ணுறதுக்கான காலகட்டம் இல்லை. இந்த காலகட்டத்தில் குயிக்காக வாங்கி கை செலவுக்கெல்லாம் காசு பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி பண்ண ட்ரை பண்ணாக்கா என்ன ஆகும்னாக்கா நீங்கள் நிஜமான நஷ்டம் பண்ணுவீங்க. உங்கள் கையில் இருக்கிற காசு உங்கள் கையை விட்டு போயிடும். இது சந்தை சூழல் சார்ந்தது. இது உங்களை பற்றினதோ இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்களை பற்றினதோ அல்லது உங்களுக்கு பிடிச்ச நிறுவனங்களை பற்றினதோ இல்லை பிற முதலீட்டாளர்கள் நீங்கள் காப்பி அடிக்கிறத பற்றினதோ இல்லை. மார்க்கெட் உங்களுக்கு இன்னைக்கு அந்த ஸ்பேஸை கொடுக்காது, உங்களை இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஏன் போய் மார்க்கெட்டினுடைய அந்த கிளாஸ்பில் போய் மாட்டிக்கிறீங்க? கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்களேன். ஃப்ரீயாக இருந்து யோசிங்க. ஃப்ரீயாக இருந்து யோசிச்சு என்ன பண்ணலான்னு பாருங்கள். அதில் மார்க்கெட் இன்னும் கவனிக்காத விஷயங்களை நீங்கள் வாங்கணும். மாற்று சிந்தனை, கான்ட்ரேரியன் திங்கிங், மற்றவங்க பார்க்காத இடத்துல தேடி வாய்ப்புகளை எப்படி கண்டுபிடிப்பது, இதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இந்த மார்க்கெட்டில் இதை புரிஞ்சுக்கிட்டாதான் நீங்கள் வெற்றி காண முடியும். எல்லாரும் வாங்குற பங்கை வாங்கி ஈஸியாக பணம் பண்ணுறது புல் மார்க்கெட்டில் நடக்கும். ஆனால் பேர் மார்க்கெட்லேயோ அல்லது ஃபாலிங் மார்க்கெட்லேயோ அது நடக்காது. இப்போ இருக்கிறது பேர் மார்க்கெட்டா ஃபாலிங் மார்க்கெட்டான்றதை காலம்தான் பதில் சொல்லும். மார்க்கெட் இறங்குது, மார்க்கெட் வீக்காக இருக்குது, மார்க்கெட்டில் ஸ்ட்ரென்த் இல்லை, இப்போது நிறைய செக்டர்ஸ் இந்த இறக்கத்துக்கு அப்புறமும் காஸ்ட்லியாக தெரியுது அப்படிங்கிறது யதார்த்தம், எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதம். அப்போ இந்த யதார்த்தம் நமக்கு தெரிஞ்சும் நம்ம ஏதோ ஒரு நப்பாசையிலையோ அல்லது நம்பிக்கையிலையோ முதலீட்டு முடிவுகளை வேகமாக எடுக்கக்கூடாது. It's a time to slow down, it's a time to pause, it's a time to think, it's a time to reshape your investments, and it's a time to go to newer opportunities. அதை தேடுங்க. அந்த தேடல் நிச்சயமாக உங்களை ஒரு பெட்டர் பிளேஸுக்கு கொண்டு போகும். அந்த பெட்டர் பிளேஸுக்கு நம்ம போகக்கூடிய அந்த பயணம் நமக்கு லாபத்தை கொடுக்கும். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.